கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நாம் எண்ணாகமம் 7ஆம் அதிகாரம் 8ஆம் அதிகாரம் ஆகிய 2 அதிகாரங்களை கர்த்தருடைய கிருபையினால நம்ம வாசிச்சு தியானித்தோம். இப்பொழுது இந்த 2 அதிகாரத்திலிருந்து ஒரு முக்கியமான சத்தியத்தை நம்ம தியானிச்சு அதுக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய கிருபைக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்ம வாசிச்ச எண்ணாகமம் 7ஆம் அதிகாரத்துடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, பைபிள்லயே 119ஆம் சங்கீதத்துக்கு அடுத்தபடியாக அதிக வசனங்கள் உள்ள அதிகாரம் இந்த எண்ணாகமம் 7ஆம் அதிகாரங்க. எவ்வளவு வசனம் இருக்குன்னா 89 வசனங்கள் இந்த அதிகாரத்துல இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். சரி, அவ்வளவு ஒரு பெரிய அதிகாரம். இந்த அதிகாரத்துல ரொம்ப முக்கியமா கர்த்தருக்கென்று கொடுத்தலை முக்கியப்படுத்துறதை நம்ம பார்க்கிறோம். நீங்க வாசிச்சு வருவீங்கன்னா பிரபுக்கள் கர்த்தருக்கு கொடுத்ததை குறித்து தான் 88 வசனங்களும் நம்ம வாசிக்கிறோம். கடைசி வசனம், கர்த்தர் மோசேயோடு கூட சாட்சி பெட்டியின் மேலுள்ள கிருபாசனத்திலிருந்து பேசுகிறதை குறித்து அந்த கடைசி வசனத்துல சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். முதல் 88 வசனங்களும் கொடுத்தலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, பைபிளையே இரண்டாவது பெரிய அதிகாரம், நீளமான அதிகாரம், அதிக வசனங்களை கொண்ட ஒரு அதிகாரம். அது சாதாரணமா எழுதப்பட்டிருக்காது. பைபிள் அத்தனையுமே ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான் எழுதப்படுகிறது. அப்ப இந்த ஒரு பெரிய அதிகாரத்துல முழுக்க முழுக்க கர்த்தருக்கு கொடுக்கிறதின் முக்கியத்துவத்தை இந்த அதிகாரம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறத பார்க்கிறோம். யார் கொடுக்கறாங்க? பிரபுக்கள் கர்த்தருக்கு கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற ஒன்னே ஒண்ணு, அவர்கிட்ட முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு, முழு சிந்தையோடு நம்ம அன்பு கூறணும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இப்ப கர்த்தரை நேசிப்பது உண்மையானா, என் ஆண்டவரால படைக்கப்பட்ட என் சகோதரர்களையும் சகோதரிகளையும் வஞ்சனை இல்லாம நம்ம நேசிப்போம். அப்போ ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒன்னே ஒண்ணு நம்மகிட்ட அன்பை தான் எதிர்பார்க்கிறாரு, வேற ஒண்ணும் எதிர்பார்க்கல. ஆனா நான் அன்பு கூறுகிறேன் என்பதுடைய உண்மைத்தனம், த ஜெனுயின்னஸ், அது உண்மையானது தானா இல்லையா என்பதை எது வெளிப்படுத்துகிறதுனாங்க, கர்த்தருக்கு கொடுக்கறதுலதான் அது வெளிப்படுகிறது. எங்க பார்க்கிறோம்னா 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். கொடுத்தலை குறித்து இந்த இடத்துல சொல்லிட்டு வர்றாரு. அப்பொழுது 8ஆம் வசனத்துல சொல்றாரு, இதை நான் கட்டளையாக சொல்லாமல் மற்றவர்களுடைய ஜாக்கிரதையை கொண்டு உங்கள் அன்பின் உண்மையை சோதிக்கும் பொருட்டே சொல்லுகிறேன். இவங்க எல்லாத்திலும் பெருகி இருக்கிறாங்களாம். விசுவாசத்துல, போதிப்புல, அறிவில, ஜாக்கிரதையில எல்லாத்திலும் பெருகி இருக்கிற இவர்கள் தர்ம காரியத்திலும் இவர்கள் பெருகணும். தர்மம்னா என்ன அர்த்தம்? மற்றவங்களுக்கு கொடுக்கிறது. நல்லா கவனிங்க, இந்த கொடுத்தல் எதல் நிமித்தம்? கர்த்தர் நிமித்தம் தான். கர்த்தர் நிமித்தம் கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு கொடுக்கிறதை குறித்து இந்த இடத்துல சொல்றார். அப்போ ஒரு ஏழைக்கு கொடுக்கிறோம்னா, தேவையோடு இருக்கிற ஒருத்தருக்கு கொடுக்கிறோம்னா, உண்மையாவே யாருக்கு கொடுக்கிறோம்? கர்த்தருக்கு கொடுக்கிறோம். அப்போ இந்த வசனம் சொல்லுது, 8ஆம் வசனம் சொல்லுது, அன்பின் உண்மையை சோதிப்பது எது? நாம் கொடுப்பது. பிரதர் அண்ட் சிஸ்டர், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நானும் நீங்களும் நம்முடைய கிவிங் லைஃப், கர்த்தருக்கு கொடுக்கிற வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ஒரு பக்திமானை குறித்து ஒரு சாட்சி சொன்னாங்கங்க. நடந்த சம்பவமாய் அதை சொன்னாங்க. பயங்கரமா பாரத்தோடு கூட ஜெபிப்பாராம். கர்த்தர் தான் எல்லாம், கர்த்தருக்காக தான் தான் எல்லாம். அவருடைய ஜெபம் எல்லாம் பார்த்தா அவ்வளோ ஆசீர்வாதமா இருக்கும், அவ்வளோ அர்ப்பணிப்போடு கூட. நான் ஒண்ணுமே இல்லை, எனக்கு இருக்கிறது எல்லாம் ஏசப்பாக்கு தான், கர்த்தர் தான் எனக்கு எல்லாம், கர்த்தர் தான் எல்லாம்னு சொல்லி சொல்லுவாங்களாம். ஆனா அவருடைய கொடுத்தல் வந்து அவ்வளோ பிசினித்தனமா இருக்குமா. ஆண்டவருக்கு கொடுக்கறதற்கு அவ கை வரவே வராதான். அவருடைய ஜெபத்தை பார்த்தா கர்த்தருக்கு எல்லாத்தையும் கொடுக்கறது போல இருக்குமா. ஆனா ரியாலிட்டியில அவர் கொடுக்க வரும்போது அவர் கை நீளுவதே இல்லையா. கொடுப்பதை குறித்து ஒரு பெரிய தயக்கம் அவருக்கு இருக்குமா. அது உண்மையான அன்பு இல்லைங்க. நம்ம ஆண்டவரை நேசிப்பது உண்மையானா அது செயலை நம்ம என்ன செய்வோம், நம்ம காட்டுவோம். இது மத்தவங்களுக்கு காட்டுவதற்காக அல்ல, கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்துவதற்காக அல்ல. என்னையும் உங்களையும் நம்ம டெஸ்ட் பண்ணி பாத்துக்கிறோம். நான் கர்த்தரை நேசிக்கிறது உண்மைதானா? ஆண்டவர் என்கிட்ட வேற ஒண்ணும் கேட்கலையே, அன்பு தானே கேட்கிறாரு. எனக்காக எல்லாத்தையும் கொடுத்து இந்த மகத்துவம் உள்ள தேவன் என் கூட உங்க கூட மெழுகுபத்திய கேட்கல, முடிய கேட்கல, தேங்காய் கேட்கல, பழம் கேட்கல, ஒன்னும் கேட்கல. என்ன கேட்கிறாரு? அன்பு காட்டுவாயா? அன்னைக்கு பேதுருட்ட ஆண்டவர் ஆசையா வந்து வேற ஒண்ணும் கேட்கல, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். 2 முறை இதே வார்த்தையை சொல்லி கேட்கிறார். யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா? முதல் தடவை இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயான்னு சொல்லி கேட்டார். ரெண்டாவது மத்தவங்க கம்பேரிசனை விட்டுட்டாரு, நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயான்னு சொல்லி கேட்டார். இந்த பேதுருனால அன்பாயிருக்கிறேன்னு என்று சொல்லி சொல்ல முடியவில்லை. அன்புங்கிற வார்த்தையை பயன்படுத்த தயக்கத்தோடு கூட, அந்த அளவு அர்ப்பணிப்பு என்கிட்ட இல்ல, அந்த அளவு கொடுத்தல் என்கிட்ட இல்ல, ஒரு சகோதரனை நேசிப்பது போல நான் நேசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி சொன்னாரு. மூணாவது தடவை அந்த வார்த்தையும் திரும்பி அந்த வார்த்தையை வச்சே கேட்கிறாரு. யோவான் 21:17 வசனத்துல, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இன்னைக்கு என் பக்கமா உங்க பக்கமா அவனுடைய வார்த்தை வருகிறது. என் பேர் அந்த இடத்துல போட்டுக்குங்க, உங்க அப்பா பேரை போட்டுக்குங்க. டேஷ் உடைய மகனாகிய டேஷ், டேஷ் உடைய மகளாகிய டேஷ், நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா? எப்படி ஆண்டவரே ஆண்டவருக்கு நான் அன்பு காட்டுகிறேன் என்பதை காண்பிக்க முடியும்னா கொடுக்கிற விஷயத்துலங்க. உங்க நேரத்தை கர்த்தருக்கு கொடுக்குறீங்களா? மிச்சமானதை கர்த்தருக்கு கொடுக்குறீங்களா? அல்லது சிறந்ததை கர்த்தருக்கு கொடுக்குறீங்களா? If Jesus is the best in your life, you will give your best to this Jesus. இயேசு உங்களுக்கு சிறந்தவராய் இருப்பாருன்னா சிறந்ததை அவருக்கு கொடுப்பீங்க. கொடுக்கறதை வச்சுதாங்க நீங்க எந்த அளவு ஆண்டவருக்கு மரியாதை கொடுக்குறீங்க என்பதை அறிஞ்சுக்க முடியும். கெட்டு போனதை ஏசப்பாக்கு கொடுக்கிறோமா? கிழிஞ்சதை கர்த்தருக்கு கொடுக்கிறோமா? மிச்சமானதை கர்த்தருக்கு கொடுக்கிறோமா? அல்லது சிறந்ததை கர்த்தருக்கு கொடுக்கிறோமா? எல்லாம் கவர்மெண்ட் வேலை முடிச்சு, வேலையெல்லாம் முடிச்சு என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஏசப்பாக்கு நான் ஊழியம் செய்வேன்னு சொல்லி சொல்றீங்களா? அல்லது இப்பொழுது இருக்கிற இந்த பலத்தோடு கூட என்னுடைய பிரைம் இயர்ஸ் கர்த்தருக்கு, என்னுடைய இந்த பலசாலியான இந்த நாட்கள் கர்த்தருக்கு என்று சொல்லி ஒப்பு கொடுப்பீங்களா? உங்க பணத்தை கர்த்தருக்கு கொடுக்குறீங்களா? உங்க பொருட்களை கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு கொடுக்குறீங்களா? எத்தனை ஊழியங்கள் எனக்கு நின்று போனதற்கு காரணம் கர்த்தருடைய சபை கர்த்தருடைய ஊழியங்களுக்கு கொடுக்காம போனதுனாலதான். இந்த அதிகாரம் கொடுத்தலை குறித்து நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, நம்ம அந்த வசனம் வாசிக்கலாம். எண்ணாகமம் 7ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்கள் ஒரு தடவை வாசிக்கலாங்க. Numbers chapter 7 verses 1, 2 and 3. மோசே வாசஸ்தலத்தை ஸ்தாபனம் பண்ணி அதையும் அதன் எல்லா பணிமுட்டுகளையும் பலிபீடத்தையும் அதன் எல்லா பணிமுட்டுகளையும் அபிஷேகம் பண்ணி பரிசுத்தப்படுத்தி முடித்த நாளில் தங்கள் பிதாக்களுடைய வம்ச தலைவரும் எண்ணப்பட்டவர்களின் விசாரிப்புக்கு வைக்கப்பட்ட கோத்திர பிரபுக்களுமாகிய இஸ்ரவேலின் பிரபுக்கள் காணிக்கைகளை செலுத்தினார்கள். தங்கள் காணிக்கையாக 6 கூண்டு வண்டில்களையும் 12 மாடுகளையும் 2 2 பிரபுக்களுக்கு ஒவ்வொரு வண்டிலும் ஒவ்வொரு பிரபுவுக்கு ஒவ்வொரு மாடுமாக கர்த்தருக்கு செலுத்த வாசஸ்தலத்திற்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். பாருங்க, இந்த இடத்துல பிரபுக்கள் கர்த்தருக்கு கொடுத்ததை குறித்து இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆசரிப்பு கூடாரத்தின் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க, எல்லாம் அபிஷேகம் பண்ணி பரிசுத்தப்படுத்தி முடிச்சாச்சு. இப்போ இந்த பிரபுக்கள் கர்த்தருக்கு கொடுக்க வருகிறாங்க. இந்த கொடுத்தல குறித்த 5 காரியம் இந்த பிரபுக்கள் கொடுத்த காரியங்களை வச்சு நம்ம கற்றுக்கொள்ள முடியும். முதல் காரியங்க, கண்ணுல கவனிச்சு பாருங்க. மோசேக்கு கொடுத்தாங்க, ஆரோனுக்கு கொடுத்தாங்க, ஆசாரியனுக்கு கொடுத்தாங்க, லேவி புத்திரருக்கு கொடுத்தாங்க. சொல்லல, யாருக்கு கொடுத்தாங்களா? 3ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், கர்த்தருக்கு கொண்டு வந்தார்கள். They gave unto the Lord. நல்ல கவனிங்க, முதல் காரியம். எப்போ என்னுடைய கொடுக்கிற காரியம் ஸ்பெஷலா கிராண்டா சிறந்ததா இருக்கும்னா இதை யாருக்கு கொடுக்கிறேனுங்கிற உணர்வு எனக்கு வரணும். நல்ல கவனிங்க, நீங்க செய்வத கர்த்தருக்கென்று செய்றீங்கிற பயபக்தி உணர்வு எனக்கு வரணுங்க. பாஸ்டருக்கு கொடுக்கிறேன், சர்ச்சுக்கு கொடுக்கிறேன், பில்டிங்கு கொடுக்கிறேன், ஏழைக்கு கொடுக்கிறேன், இவங்களுக்கு கொடுக்கிறேன், அவங்களுக்கு கொடுக்கிறேன், இந்த எண்ணம் வந்துச்சுன்னா என்னுடைய கொடுத்தல ஆசீர்வாதம் இருக்காதுங்க. நான் யாருக்கு கொடுக்கிறேன்? என்னை ரட்சித்த ஆண்டவருக்கு கொடுக்கிறேன், எனக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவருக்கு கொடுக்கிறேன், எனக்காக இரவும் பகலும் தூங்காம உறங்காம என்னை காத்து கொண்டிருக்கிற என் ஆண்டவருக்கு நான் கொடுக்கிறேன், எனக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற என் நேசருக்கு நான் கொடுக்கிறேன், எனக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிற என் ஆண்டவருக்கு நான் கொடுக்கிறேன். இந்த உணர்வு எனக்கு இருந்துச்சுன்னாங்க என் கை தயங்காதுங்க. கொடுக்கிறது சிறந்ததை கர்த்தருக்கு நான் கொடுப்பேன். ஒன்று. இரண்டாவதாக அதே 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை மறுபடியும் வாசிக்கிறேன் பாருங்க, கடைசி பகுதி. கர்த்தருக்கு செலுத்த வாசஸ்தலத்திற்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். இரண்டாவது, அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல கவனிங்க இந்த வார்த்தைய. யாரோ அவர்களை கட்டாயப்படுத்தி அவங்க கொடுக்கல, அவர்களா தாங்களா உற்சாக மனத்தோடு மனப்பூர்வமா கர்த்தருக்கு என்ன செய்தாங்க, கொண்டு வந்தாங்க. என்னுடைய கொடுத்தல ஆண்டவர் எதிர்பார்க்கிற முக்கியமான ஒரு காரியம், அது விசனமா இருக்கக்கூடாது, அது கட்டாயமா இருக்கக்கூடாது, வேதனையோடு இருக்கக்கூடாது, வேற வழி இல்லையேன்னு ஆண்டவருக்கு நான் கொடுக்க கூடாது. நான் கொடுத்தல் மனப்பூர்வமா இருக்கணுங்க. நான் மனப்பூர்வமா என் ஆண்டவருக்கு நான் கொடுக்கணும். வசனம் நமக்கு நல்லா தெரிஞ்ச வசனம் தானே. 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, 2 Corinthians chapter 9 verse 7, அவன் அவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். விசனமா கொடுத்துடக்கூடாதுங்க, கட்டாயமா கொடுத்துடக்கூடாதுங்க. மனதில் நியமித்தபடி, அந்த நியமமும் அவர் தான் உள்ளத்துல போடுறாரு, என்னை டிசைட் பண்ண வைக்கிறாரு, உள்ளத்துல தீர்மானம் பண்ண வைக்கிறாரு, உணர்த்துகிறாரு, ஏவுகிறாரு, ஆவியானவர் கிரியை செய்கிறாரு. உற்சாகம் ஆண்டுடைய பணிக்கென்று என்ன செய்யறேன், நான் கொடுக்கிறேன். அதுக்கு முந்தின அதிகாரத்துல 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்துல முதல் 3 வசனம் வாசிக்கிறேன், கவனிங்க. 2 Corinthians chapter 8 verses 1, 2 and 3. அன்றியும் சகோதரரே, மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரம் உடையவர்களாய் இருந்தும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். மேலும் அவர்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்களே மனதுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்பதற்கு நான் சாட்சியாய் இருக்கிறேன். தாங்களே மனதுள்ளவர்களாய் இருந்தார்கள். பயங்கர உபத்திரவத்துல போறாங்கங்க அவங்க, கொடிய தரித்திரத்துல இருக்கிறாங்கங்க. ஆனா வசனம் சொல்லுது, பரிபூர்ண சந்தோஷத்தினால மிகுந்த உதாரத்துவமா கொடுத்தாங்க, திராணிக்கு மிஞ்சி கொடுத்தாங்க. Voluntary giving. இன்னைக்கு என் ஆண்டவர் அதுதாங்க எதிர்பார்க்கிறாரு. பாருங்க, ஒரு குழந்தை இருக்கு, கேக் சாப்பிட்டுட்டு இருக்கு. எனக்கு உங்களுக்கும் பலன் இருக்கு. அந்த கேக் அந்த குட்டி கையிலிருந்து பிடுங்குறதுக்கு எனக்கு பலன் இருக்கு. அப்படி பிடுங்கிய ஒரு கேக்கை சாப்பிடுவது நல்லா இருக்காதே, சந்தோஷமா இருக்காதே. அந்த குட்டி வருது, என்னை உங்களையும் பாக்குது, அங்கிள்ங்குது, ஆண்டின்னு சொல்லி சொல்லுது, இந்தாங்க அங்கிள், இந்தாங்க ஆண்டி கேக்குன்னு சொல்லி. அது பெருசா பிச்சு கொடுக்க கூட அதுக்கு தெரியாது, கை சின்ன கை. அந்த கேக்ல ஒரு சின்ன பகுதி பிரிச்சு இந்தாங்க அங்கிள், இந்தாங்க ஆண்டின்னு சொன்னா நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குமே. என் ஆண்டவருக்கு நான் கொடுத்து வச்சு அவரை பிரியப்படுத்த முடியாதுங்க. அவ்வளவு வானமும் பூமியும் அவருக்குரியது தானே. சகலத்தையும் படைத்த ஒரு சர்வ வல்லமுள்ள தேவன் அவர். நான் கொடுக்கிற 1000, நான் கொடுக்கிற லட்சம், நான் கொடுக்கிற கோடி எம்மாத்திரம் அவருக்கு. அவ்வளோ பெரிய தேவனுக்கு நான் கொடுத்து அவரை திருப்திப்படுத்த முடியாதுங்க. அவ்வளோ மகத்துவம் உள்ள தேவன் அவர். ஆனா என்கிட்ட எதிர்பார்க்கிறாரு, ஆசையா கொடுக்கணும், மனப்பூர்வமா கொடுக்கணும். பிரதர் சிஸ்டர், உங்க கொடுத்தல் இன்னைக்கு எப்படி இருக்கிறது? நீங்க இந்த அதிகாலை நேரம் கர்த்தருக்கு கொடுக்குறீங்களா? எப்படி கொடுக்குறீங்க? அதைய வேலைக்கு போகாம அந்த நாளை கர்த்தருக்குன்னு நீங்க கொடுக்குறீங்களா? எப்படி கொடுக்குறீங்க? கட்டாயத்தினாலயா?
சந்தோஷமா மனப்பூர்வமா செய்வீங்கன்னா கர்த்தருக்கு சந்தோஷமா இருக்கும். மூணாவதுங்க, அதே எண்ணாகமம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தின் கடைசி பகுதி, கர்த்தருக்கு செலுத்த வாசஸ்தலத்திற்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். நல்ல கவனிங்க, இவங்க சாதாரணமான ஆட்கள் அல்ல, இவர்கள் பிரபுக்கள், பெரிய தலைவர்கள். இவர்கள் மோசேட்ட வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க கூடாரத்துக்கு வாங்க, நாங்க உங்களுக்கு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லல. ஆரோனை பார்த்து ஏதோ ஒரு லேவியனை அனுப்பி விடுங்க, நான் இந்த இவ்வளவு காணிக்க கொடுக்கறேன், இவ்வளவு காசு கொடுக்கறேன், இவ்வளவு வண்டிகளை கொடுக்கறேன், இந்த மாடுகளை கொடுக்கறேன், வந்து எடுத்துட்டு போங்க சொல்லலைங்க. இந்த பிரபுக்கள் என்ன செஞ்சாங்களா, கர்த்தருடைய சமூகத்துக்கு அவருடைய வாசஸ்தலத்துக்கு முன்பாக அதை கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். பெருமை இல்லை இந்த இடத்துல. எனக்கு உங்களுக்கு எத்தனை தடவைங்க ஏதோ சின்ன காரியம் கர்த்தருக்கு செஞ்சுட்டோம், அதிகாலை எந்திரிச்சிட்டோம், ஏதோ லீவ் போட்டுட்டு ஆண்டுடைய பணியை நான் செஞ்சுட்டேன், கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக ஏதோ நான் தியாகம் பண்ணி செஞ்சுட்டேன், அறியாம உள்ளத்துல பெருமை வருகிறதோ? இல்லைங்க, அந்த பெருமையோடு செய்கிற ஒண்ணு என் ஆண்டவருக்கு பிரியமே இல்லைங்க. இந்த பிள்ளைங்களுக்குள்ளாக அந்த தாழ்மையை பார்க்கிறோம். என் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம், கொஞ்சம் ஒரு சில வருஷங்களுக்கு முன்பாக ஒருத்தர் எங்களை சந்திக்க வந்தாரு. நாங்க ஊழியம் செய்யறோம்னு சொல்லி தெரிஞ்ச உடனே சொன்னாரு, ஒரு அரசாங்க அதிகாரி, ஆல்வேன், நீ மாசம் மாசம் முதல் 5 நாளுக்குள்ள எங்க வீட்டுக்கு வந்துரு, மாசம் மாசம் நான் 100 ரூபா உனக்கு கொடுக்கறேன், என் வீட்டுக்கு வந்து நீ வந்து அந்த 100 ரூபா மாசம் மாசம் வந்து வாங்கிட்டு போ அப்படின்னாங்க. நான் இன்னும் அவங்களுக்கு பதில் சொல்லல, சிரிச்சு விட்டுட்டேன். ஆனா உள்ளத்துல ஒரு வேதனை, என் ஆண்டவரை எந்த அளவு இவங்க அவமானப்படுத்துகிறாங்களே, இவங்க 100 ரூபாக்காக அவங்க வீடை தேடி போகணுமா? இந்த இடத்துல இந்த வசனத்தை வாசிக்கும் போது பிரபுக்கள் இவர்கள் என் ஆண்டவருக்கு கொடுப்பதற்காக அவர்கள் தங்களை தாழ்த்தி கொண்டு தேவ சமூகத்துக்கு வந்தார்கள். எனக்கு உங்களுக்கும் நம்ம வாழ்க்கை எனக்கு எப்படி இருக்கிறது? அந்த 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்துல வாசிச்சோம் பாருங்க. நீங்க அந்த இடத்துல ஒரு ஆத்மாவை வச்சு நீங்க யோசிச்சு பாருங்க, பயங்கர கஷ்டப்படுறாங்க, பயங்கர உபத்திரவத்துல இருக்கிறாங்க, கொடிய தரித்திரத்துல இருக்கிறாங்க. ஆனா சந்தோஷமா கர்த்தருக்கு என்று கொடுக்கிறாங்க. ஆனா அவங்க கொடுத்ததை குறித்து ஆவியானவர் 4ஆம் வசனத்துல இப்படி ஒரு வார்த்தை எழுதி வைக்கிறாரு. நமக்கு ஒரு பெரிய சவால் அது. 2 Corinthians chapter 8 verse 4 வாசிக்கலாம் பாருங்க. தங்கள் உபகாரத்தையும் பரிசுத்தவான்களுக்கு செய்யப்படும் தர்ம ஊழியத்தின் பங்கையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் எங்களை மிகவும் வேண்டிக் கொண்டார்கள். வந்து கெஞ்சி கேட்கிறாங்களாம், வாங்கிக்கோங்க பிரதர், வாங்கிக்கோங்க பிரதர்ன்னு சொல்லிட்டு. சகோதரனே சகோதரியே, இதை கேட்டுக்கொண்டிருக்க எனக்கு உங்களுக்குள்ள என் ஆண்டவருக்கு கொடுப்பது ஒரு பெரிய ஸ்லாக்கியம் அல்லவா? ஆண்டவருக்கு கொடுப்பது ஒரு பெரிய கிருபை அல்லவா? நான் ஏதோ பெருமையா ஏதோ ஆண்டவருக்கு செய்யறேன்னு சொல்லி நினைக்கிறேனா? பிச்சை போடுவது போல நினைக்கிறேனா? ஆண்டவருக்கு ஏதோ உதவி செய்வது போல நினைக்கிறேனா? இல்ல பிரதர், இல்ல சிஸ்டர், அந்த சிந்தை இருந்துச்சுன்னா கொடுக்காதீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்கு. 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்துல முதல் வசனம் சொல்லி சொல்லுது, மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபை எது? கர்த்தருக்கு கொடுப்பது. கர்த்தருக்கு கொடுப்பது அவர் கொடுத்த கிருபைங்க.
அந்த உணர்வு எனக்கு வேணும். பெருமையோடு கூட ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டாங்க. எண்ணத்தை செலுத்தி அவரை திருப்திப்படுத்த முடியும். நான் செலுத்தினது அவர் வாங்குறாரே, அதுதான் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கணுங்க. அடுத்தது எண்ணாகமம் 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 5ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். Numbers chapter 7, 4 and 5. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, எப்பொழுது பிரபுக்கள் வந்து கர்த்தர் சமூகத்துல இந்த பெரிய வண்டிகளா, இந்த வண்டிகள் சொல்லி பிக் சேரியட்ஸ், ரொம்ப பெரிய வண்டிகள் ஆண்டவருக்குன்னு கொண்டு வராங்க, மாடுகளை கொண்டு வராங்க. இப்ப கொண்டு வந்து இருக்கிறாங்க. ஆசரிப்பு கூட வாசலுக்கு வெளியே காத்துட்டு இருக்கிறாங்க கொடுக்கறதுக்காக. அப்பொழுது கர்த்தர் மோசேயை பார்த்து பேசுறாரு. என்ன பேசுறாரு? 5ஆம் வசனம், நீ அவர்களிடத்தில் ஆசரிப்பு கூடாரத்தின் ஊழியத்திற்காக அவைகளை வாங்கி லேவியருக்கு அவர் அவர் வேலைக்கு தக்கவைகளாக பங்கிட்டு கொடு என்றார். நான்காவதாகங்க, கர்த்தருடைய வேலைக்கு தக்கவைகளை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அந்த வேலைக்கு தக்கவைகளை தக்க ஜனங்கள்ட்ட கொடுத்தாங்க. இதுல நம்ம என்ன கற்றுக்கொள்றோம்னாங்க, நான் கொடுப்பது அது தேவ ராஜ்யத்துக்கு உபயோகம் உள்ள பொருட்களா இருக்கணும், உபயோகம் உள்ள காரியங்களா இருக்கணும். ஆராய்ந்து பாருங்க, எனக்கு உபயோகம் இல்லாத ஒண்ண, எனக்கு யூஸே ஆகாத ஒண்ண, பிரயோஜனமற்ற ஒண்ண ஆண்டருக்கு கொண்டு வந்து கொடுக்கிறோமா, அல்லது சிறந்ததை கர்த்தருக்கு கொடுக்கிறோமா, தக்கவைகளை கர்த்தருக்கு கொடுக்கிறோமா? என் வீட்டுல இருக்கிறத விட இது ஆண்டுடைய வீட்டுல இருக்கிறது தாங்க நல்லது. செய்ய முடிகிறதா அப்படி உங்களுக்கு? ஐயோ, அன்னைக்கு தாவீதுக்கு இந்த வேதனை, நான் இந்த கேதுரு மரத்தினால் செய்யப்பட்ட இந்த பயங்கரமான வீட்டுல இருக்கிறேன்னு, தேவனுடைய பெட்டி திரைகளின் நடுவே வாசமாய் இருக்கிறது என்று ஒரு ஏக்கம் தாவீதுக்கு உண்டாச்சுங்க. 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இதை வாசிக்கிறோம். எனக்கு உங்களுக்கும் என் ஆண்டவருடைய சேவைக்கு தக்கவைகளை நான் கொடுக்கிறேனா? பிரதர் அண்ட் சிஸ்டர், இப்படி நான் சொல்லிட்டு வரும்போது நான் காசு பொருள் மட்டும் சொல்லல, ஆத்துமாக்கள் ஆண்டவர் பக்கமா கொண்டு வருவோமா? அதை விட பெரிய காணிக்கை இல்லைங்க. ஆத்துமா ஆதாய பணியில உங்க டைமை கொடுப்பீங்களா? ஆத்துமாக்களை கர்த்தர் பக்கமா கொண்டு வருவீங்களா? சுவிசேஷம் சொல்லி ஜனங்களை கர்த்தர் பக்கமா கொண்டு வருவீங்களா? அதை போல பெரிய காணிக்கை இல்லையே. தக்கவைகளை கொண்டு வந்தார்கள். நம்ம இன்னைக்கு எப்படி செய்யறோம்? நான்காவதாக. அடுத்தது ஐந்தாவதாக நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னாங்க, இந்த பகுதியில நம்ம வாசிக்கலாம். எண்ணாகமம் 7ஆம் அதிகாரம் 5வது வசனம், Numbers chapter 7 verse 5. நீ அவர்களிடத்தில் ஆசரிப்பு கூடாரத்தின் ஊழியத்திற்காக அவைகளை வாங்கி லேவியருக்கு அவரவர் வேலைக்கு தக்கவைகளை பங்கிட்டு கொடு என்றார். கடைசியா இதுல நம்ம பார்த்து அர்ப்பணித்து ஜெபிப்பது என்னன்னாங்க, ஆண்டவர் சொல்றாரு, அவைகளை நீ வாங்கு அப்படிங்கிறாரு. Accept them, take them, receive them. ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறாரு. அதற்கப்புறம் 6ஆம் வசனம் சொல்லுது, அப்பொழுது மோசே அவைகளை வாங்கி லேவியருக்கு கொடுத்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இதுல என்ன கற்றுக்கொள்றோம் நாங்க, நான் எது வேணா கொடுக்கலாம், எப்படி வேணா கொடுக்கலாம், நான் கொடுக்கறது ரொம்ப பெருசு அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்கக்கூடாது. நான் கொடுக்கிறது கர்த்தர் அங்கீகரிக்கிற காரியமா இருக்கணும். இல்லாட்டி பிரயோஜனம் இல்லையே. நான் கொடுக்கலாம், நான் செய்யலாம், ஆனா ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளலைன்னா பிரயோஜனம் இல்லையேங்க.
ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்துல காயின் ஆண்டவருக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தாங்க. Genesis chapter 4, 3, 4 and 5. ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 3, 4, 5. சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. பாருங்க, ரெண்டு பேரும் கொண்டு வந்தாங்க. ஆனா ஆண்டவர் ஆபேலையும் அவர் காணிக்கையையும் அங்கீகரித்தார். ஆனால் காயினையும் அவர் காணிக்கையும் அங்கீகரிக்கவில்லை. நல்ல கவனிங்க, வெறும் காணிக்கையை அங்கீகரிக்கவில்லைன்னு சொல்லி வேதம் சொல்லல. காயினை அங்கீகரிக்கவில்லை, அவன் காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை. ஆபேலை அங்கீகரித்தார், அவன் காணிக்கையை அங்கீகரித்தார். உங்க காணிக்கை நல்லா இருக்கலாம், உயர்ந்ததா இருக்கலாம், சிறந்ததா இருக்கலாம், தக்கதா இருக்கலாம், வாலண்டியர்லா இருக்கலாம், தாழ்மையோடு வந்து இருக்கலாம், எப்படிதான் இருக்கட்டும். ஆனா உங்களை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளலைன்னா, என்னை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளலைன்னா, அவர் பார்வையில ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கவனா நான் இல்லைன்னா என் காணிக்கை ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. என்ன வேணா செஞ்சிடலாம், கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்து திருப்திப்படுத்த முடியுமா? இல்ல பிரதர். என் கரங்கள் சுத்தமா இல்லைன்னா என் ஜெபத்தாண்டவர் ஏத்துக்க மாட்டாரு, என் காணிக்கை ஏத்துக்க மாட்டாரு. அக்கிரம சிந்தை கொண்டிருந்தா கூட என் ஜெபத்தை கர்த்தர் ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. அக்கிரம சிந்தையோடு கூட நான் செலுத்தும் காணிக்கை கர்த்தர் எங்கே ஏற்றுக்கொள்வாரு? ஆகையாலதான் வசனம் சொல்லுது, மத்தேயு 5ஆம் அதிகாரத்துலங்க 23, 24 நம்ம வாசிக்கலாம் பாருங்க. Matthew chapter 5, 23 and 24. என்ன வாசிக்கிறோம்? ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாய் ஆகில், அங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்து விட்டு போய் முன்பு உன் சகோதரனோட ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. ஒப்புரவாகாம, சகோதரனோடு சமாதானம் ஆகாம, உள்ளத்துல கசப்புகளையும் வைராக்கியங்களையும் வைத்துக் கொண்டு கர்த்தருக்கு செலுத்துகிற காணிக்கை கர்த்தர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆராய்ந்து பார்க்கலாமா? கசப்பை வைத்துக் கொண்டு, கோபத்தை வைத்துக் கொண்டு, பாவத்தை வைத்துக் கொண்டு, அக்கிரம சிந்தைகளை வைத்துக் கொண்டு, அசுத்த வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு நான் செலுத்துகிற ஜெபத்தை, நான் செலுத்துகிற காணிக்கைகளை, நான் செய்கிற சுவிசேஷ பணியை, நான் ஊழியங்களுக்காக நான் போய் ஸ்பான்சர் வாங்குறேன், பிரயாசப்படுகிறேன், பிரிண்ட் பண்றேன், டிராக்ஸ் அடிக்கிறேன், டிராக்ஸ் அடிச்சு கொடுக்கிறேன், டிராக்ஸ் கொடுக்கிறேன். நோ பிரதர், மனுஷங்க பார்த்து பெரிய ஊழியக்காரன் சொல்லலாம், பயங்கர தியாகம் பண்றாங்கன்னு சொல்லலாம், சுவிசேஷ பணிக்காக பயங்கர பிரயாசப்படுறாங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஆனா கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டாரு. ஏசாயா 1ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் வேதனையோடு சொல்றாரு பாருங்க, நம்ம வாசிக்கலாம். Isaiah chapter 1 verses 10 to 15 ஃபாஸ்டா வாசிக்கலாம். சோதோமின் அதிபதிகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, அவங்க சோதோமின் அதிபதிகளை போல மாறிட்டாங்க, அந்த அளவு பாவத்துக்குள்ள போயிட்டாங்க. அந்த பெயரை வச்சு அவங்கள அழைக்கிறாரு.
கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கொமோராவின் ஜனமே, தன்னுடைய ஜனம் தன்னுடைய ஜனம் சொல்லி அழைச்சிட்டு இருந்தவர் இப்ப கொமோராவின் ஜனம் சொல்லி தன்னுடைய ஜனங்களை அழைக்க ஆரம்பிச்சிட்டார். நமது தேவனுடைய வேதத்துக்கு செவி கொடுங்கள். உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆட்டுக்கடாக்களின் தகன பலிகளும் கொழுத்த மிருகங்களின் நிணமும் எனக்கு அரோசிகமாய் இருக்கிறது. காளைகள், ஆட்டுக்குட்டிகள், கடாக்களுடைய ரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை. நீங்கள் என் சந்நிதியில் வரும்போது என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டது யார்? இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம். தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாய் இருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடே ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். உங்கள் மாத பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்துமா வெறுக்கிறது. அவைகள் எனக்கு வருத்தமாய் இருக்கிறது. அவைகளை சுமந்து இளைத்து போனேன். நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன். உங்கள் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. அக்கிரமத்தோடே செலுத்தும் காணிக்கை, இரத்தத்தோடே செலுத்தும் காணிக்கை கர்த்தர் ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. 5 காரியம் இதுல பார்த்தோம். கர்த்தருக்கு செலுத்துக்கிறேங்கிற ஒரு பயபக்தி எனக்கு இருக்கணும். யாருடைய கட்டாயம் இல்லாம, எந்த ஒரு உள்நோக்கம் இல்லாம, நன்றி அறிதலோடு, உற்சாகத்தோடு, சந்தோஷத்தோடு, மனப்பூர்வமா கர்த்தருக்கு நான் கொடுக்கணும். கர்த்தருக்கு கொடுக்கிறேங்கிற ஒரு பெருமை எனக்கு இருந்திருக்கக்கூடிய இது தேவனுடைய கிருபை. தாழ்மையோடு கூட ஆண்டவருக்கு நான் செலுத்துகிறவனா இருக்கணும். தக்கவைகளை, அவர் யார் என்பதை புரிந்து, அவர் எப்போ ஏற்பட்ட தேவன் என்பதை புரிந்து, தக்கவைகளை, தகுதியானவைகளை, what is needed for his work. எனக்கு பிரயோஜனம் இல்ல, எனக்கு அது வேஸ்ட், அதனால ஏசப்பாக்கு கொடுக்கிற என் ஆண்டவர் என்ன ஒரு பிச்சைக்காரரா இல்ல பிரதர். தக்கவைகளை கர்த்தருக்கு செலுத்தணும். கடைசியாய் என் வாழ்க்கை சரியில்லாம கர்த்தரை ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. நான் என்னை சரிபடுத்தி கொண்டு பின்பு கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுக்கணும். இந்த பிரபுக்களுடைய வாழ்க்கையை பார்த்தா இங்க கொடுத்ததோடு அவங்க நின்று விடவில்லை, மறுபடியும் கொடுத்தார்கள். பாருங்க, உண்மையாவே கொடுக்கிற இருதயம் உள்ளவர்கள் கொடுத்து திருப்தியாகவே மாட்டார்கள். கொடுத்து கொண்டே இருப்பாங்க. எவ்வளவு கொடுத்தாலும், எவ்வளவு செய்த ஆண்டவருக்கு என்னத்தை செலுத்துவேன், எவ்வளவு செலுத்தினாலும் பத்தாது. இந்த உணர்வு எனக்கு இருக்கும். 10வது வசனத்துல Numbers chapter 7 verse 10, பலிபீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட நாளிலே பிரபுக்கள் அதன் பிரதிஷ்டைக்காக காணிக்கைகளை செலுத்தி பலிபீடத்துக்கு முன்பாக தங்கள் காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். மறுபடியும் கொண்டு வர்றாங்க. இப்ப ஆண்டவர் அவங்களோடு கூட பேசுறாரு, அதை டைரக்ட் பண்றாரு. சரியாய் ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தர் கொடுக்கட்டும்னு சொல்லி சொல்றாரு. அவங்க என்ன கொடுத்தாங்க என்பதை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா 12 முறை அதை ரிப்பீட் பண்ணப்படுவதை பார்க்கிறோம். God honors it. ஒவ்வொருத்தர் பிரபுக்குடைய பெயரை சொல்லுகிறாரு, அவங்க என்ன கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்லுகிறாரு. ஞாபகம் வைத்துக் கொள்ளுகிற ஒரு தேவன். ஆண்டவர் அங்கீகரித்தாரு, அதை கனப்படுத்தினாரு. எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். Hebrews 6:10, ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே.
மறந்து விடாத ஒரு தேவன், கணக்கில வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தேவன், ஏற்ற பலனை கொடுக்கிற ஒரு தேவன். அந்த அதிகாரத்துல அவ்வளவு பெரிய அதிகாரம் ஆனதற்கு காரணம் என்னன்னா, ஒவ்வொரு பிரபுவும் வரும்போது அந்த பிரபுவை சொல்றாரு, அவர் என்ன கொடுத்தாரு, அது எவ்வளவு எடை, அப்படியே திரும்பியும் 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 12 முறை ரிப்பீட் பண்ணப்படுகிறத பார்க்கிறோம். அந்த அளவு கனப்படுத்துகிறாரு. ஆண்டவர் நல்லவருங்க. இதோட முடிவு என்ன தெரியுமா? 89வது வசனத்தை ஆவியானவர் இப்படி எழுதி வைக்கிறார். இந்த கொடுத்தலெல்லாம் முடிக்கும் போது 89ஆம் வசனம் வாசிக்கலாம் பாருங்க. நம்பர் 789. மோசே தேவனோட பேசும்படி ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போது தன்னோடே பேசுகிறவரின் சத்தம் சாட்சி பெட்டியின் மேல் உள்ள கிருபாசனமான 2 கேருபீன்களின் நடுவில் இருந்து உண்டாக கேட்பான். அங்கே இருந்து அவனோட பேசுவார். இந்த கொடுத்தல் முடிச்ச உடனே ஆவியானவர் கர்த்தர் அவர்களோடு பேசுகிறதை எழுதி வைக்கிறத பார்க்கிறோம். பாருங்க, நான் ஆண்டவரோடு உறவு இருப்பது உண்மையானா, ஆண்டவரை நேசிப்பது உண்மையானா நான் கொடுப்பேன். அப்போ கொடுக்கிறவங்க உண்மையா நல்லா கவனிங்க, என் தேவனோடு என் உறவு சரியா இருந்தா என்னால கொடுக்காம இருக்க முடியாது. கண்டிப்பா நான் கொடுப்பேன். ஆண்டவர் மேல இருக்கிற அன்பு என்னை நெருக்கி ஏவும். அப்ப ஆண்டவரோடு இருக்கிற அன்பினால் நான் நெருக்கி ஏவப்பட்டு செய்யும் போது இந்த வசனம் சொல்லுது, ஆண்டவர் எனக்கு என்னத்தை கொடுக்கிறாரா? தன்னுடைய வார்த்தைகளை கொடுக்கிறார். ஏன்னா சகல பிரஸ்தாபத்தை காட்டிலும் அவர் தன்னுடைய வார்த்தையை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார். 138ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அப்போ நான் அவருக்கு கொடுக்கிறேன், அவர் எனக்கு என்னத்தை கொடுக்கிறாரு? அவர் மேன்மையாய் நினைக்கிற, அவர் ஃபேமஸா நினைக்கிற, அவர் மிகவும் பெரிதாய் நினைக்கிற தன்னுடைய வார்த்தையை என் பக்கமா அனுப்புகிறார், என்னோடு கூட பேசுகிறார். ஒருவேளை இன்னைக்கு நம்ம என்ன சொல்லி முடிக்க போறோம்னாங்க, ஆண்டவர் உங்களோடு பேசல, ஆண்டுடைய சத்தத்தை கேட்க முடிய மாட்டேங்குது, அல்லது ஆண்டுடைய சத்தத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க முடிய மாட்டேங்குது. ஜெபம், ஆராதனை, பாட்டு இதெல்லாம் பெருசா தெரியுது, வசன நேரம் எனக்கு போர் அடிக்குது, பைபிள் வாசிக்க முடிய மாட்டேங்குது, வாசிக்க இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது, அது முதல் ஸ்தானத்துல என் லைஃப்ல இல்ல அப்படின்னா என் கொடுத்தலின் வாழ்க்கையில எங்கேயோ தவறு இருக்குங்க. இவங்க கொடுத்தாங்க, கர்த்தர் அவர்களோடு கூட பேசினார். நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? மகா பரிசுத்தம் உள்ள எங்க நல்ல பரம தகப்பனே, உடைய சகல பிரஸ்தாபத்தை காட்டிலும் உடைய வார்த்தை நீர் மேன்மைப்படுத்திருக்கிறீரப்பா. இந்த வார்த்தை எங்க லைஃப்ல கிரியை செய்யணும்ப்பா. எங்களோடு நீங்க பேசணும், எங்களோடு நீங்க பேசாம இருக்கக்கூடாது சுவாமி. உங்க சத்தத்தை அனுதினமும் நாங்க கேட்கணும், ஒவ்வொரு நிமிஷமும் உங்க சத்தத்தை கேட்கணும், உங்க சத்தத்தினால நாங்க வழி நடத்தப்படணும், உங்க வார்த்தையினால நாங்க நடத்தப்படணும் சுவாமி. தேவரீர், ஒருவேளை இன்னைக்கு அதுல எங்களுக்குள்ள குறைகள் இருக்குமானா இன்னைக்கு எங்களோடு கூட பேசுறீங்க. நாங்க உங்க மேல காட்டுகிற அன்பில நாங்க குறைவுபடுகிறோம் ஏசப்பா. அன்பு கூறுகிறோம், அன்பு கூறுகிறோம்னு சொல்லி வாயில சொல்லிடுறோம், கிரியையில காட்ட மாட்டேங்கிறோம் சுவாமி. எங்களுக்கு கொடுத்தலின் வாழ்க்கையில குறைகள் இருக்கிறதப்பா. கர்த்தருக்கு கொடுக்கறதுல, கர்த்தர் நிமித்தம் தேவ பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுல, கர்த்தர் நிமித்தம் தேவையோடு உள்ள சிறியவர்களுக்கு கொடுக்கறதுல நாங்க குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, எங்களை மன்னிங்க ஏசப்பா. கற்றுக்கொண்ட பாடங்கள் எங்களை மனதுல பதியட்டும். கர்த்தருக்காக கொடுக்கிறோங்கிற பயபக்தி எங்களுக்கு இருக்கட்டும் சுவாமி. உற்சாகத்தோடு முழு மனதோடு கர்த்தருக்கு கொடுக்க உதவி செய்யுங்க. தாழ்மையோடு கூட கர்த்தருக்கு கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. தக்கவைகளை, தகுதியானவைகளை கர்த்தருக்கு கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. தேவரீர், எங்க வாழ்க்கையை சரிபடுத்தி கொண்டவர்களா ஆண்டவரே, உடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களா, பரிசுத்த கரங்களோடு கூட பரிசுத்த வஸ்துக்களை உமக்கு ஏறெடுக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. யாரெல்லாம் இது கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவரையும் பயன்படுத்துங்க. எல்லாத்துக்கும் மேல புதிய ஆத்துமாக்களை கர்த்தருடைய சன்னிதானத்துல கொண்டு வருகிற பெரிய பணியை நாங்கள் செய்ய, அந்த ஆத்தும ஆதாயம் பணியை நாங்கள் தொடர்ந்து எல்லாரும் செய்ய எல்லாருக்கும் கிருபை செய்யுங்க. துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.